ஹலோ, இன்னைக்கு ரீடிங் என்னன்னா, ஏதாவது ஒரு 3 விஷயத்த நினச்சிக்கோங்க. அதுக்கான ஆன்சர் உங்களுக்கு என்ன மாதிரி ஆன்சர் வருது, உங்களுக்கு கிளாரிட்டி எதுனா ஆன்சர் கிடைக்குதான்றது பார்ப்போம். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர், செகண்ட் கொஸ்டின், தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர், ஃபர்ஸ்ட் நீங்கள் எதை கொஸ்டின் நினச்சிங்களோ அந்த கொஸ்டினில் வந்துட்டு நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறீங்க. நிறைய நாலேஜ் நீங்கள் அதுக்காக தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கீங்க. நிறைய விஷயங்கள் அதுக்காக நீங்கள் ஒர்க் பண்ணிட்டும் இருக்கீங்க. பண்ணி முடிச்சாச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு லாஸ்ட்டு ஸ்டேஜ், ஒரு லாஸ்ட் பாயிண்டில் தான் நீங்கள் இருக்கிறீங்க. உங்களுடைய அந்த விஷயத்துக்கு நீங்கள் அச்சீவ் பண்ணக்கூடிய அந்த ஒரு ஸ்டேஜில் தான் நீங்கள் இருக்கிற மாதிரி இங்கே தெரியுது. ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர், நீங்கள் என்ன நினச்சிங்களோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அது ரொம்பவே ஒரு பாசிட்டிவ், ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் will power, ஒரு ஸ்ட்ராங் மேனிஃபெஸ்டேஷன்ஸ், ஒரு மிராக்கல் நடக்கிற மாதிரி இருக்குங்க. நீங்கள் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணிட்டு வந்த மாதிரி இருக்குது. ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணிவிட்டு எல்லாம் தாண்டி வந்த மாதிரி இருக்குது. ஒரு லாங் ட்ராவலுக்கு அப்புறம் ஒரு உங்களுக்கான ஒரு இடத்த நீங்கள் க்ரியேட் பண்ணி இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு ஸ்ட்ராங் உங்களுக்கான ஒரு இடத்த நீங்கள் க்ரியேட் பண்ணியிருக்கிறீங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம் நினச்சிக்கலாம், அது ரொம்பவே ஒரு நல்ல விஷயம். பைல் சொல்கிறேன். Second person, in case second question நீங்கள் நினச்ச ஏதோ ஒரு கொஸ்டின், செகண்ட் கொஸ்டின் ஏதோ மேனிஃபெஸ்டேஷன், ஃபுல்ஃபில்மெண்ட், பாதி கடல் தாண்டியாச்சு அந்த விஷயத்தில். செகண்ட் கொஸ்டின், நீங்கள் நினச்ச விஷயம் வந்து ஒரு பாதி கடல் தாண்டின மாதிரி இருக்குது. சில பேர் மேரேஜ், சில பேர் ப்ரொபோசல், சில பேர் ஏதோ ஒரு பார்ட்னர்ஷிப்காக, ஏதோ ஒரு கொலாபரேஷனுக்காக நினச்சிருந்தீங்கன்னா அந்த விஷயம் கண்டிப்பாக ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் ஆகிற மாதிரி இருக்குது. செகண்ட் கொஸ்டினுக்காக தான் சொல்லிகிட்ருக்கேன். இந்த விஷயம் வந்து நீங்கள் ரொம்ப சீக்ரெட்டாக ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கீங்க. நிறைய ஏதோ சீக்ரெட் விஷயமா பண்ணிகிட்ருக்கிறீங்க. கண்டிப்பாக ஏதோ ஒரு கொலாபரேஷன், கண்டிப்பாக பார்ட்னர்ஷிப், ஏதோ ஒரு விஷயம் வந்து சேரக்கூடியதாக இருக்கலாம். பாதி கிணறு தாண்டியாச்சு, இன்னும் பாதி இருக்குது உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷனுக்காக. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க இந்த விஷயத்துக்காக. ரொம்பவே லாயல் ஃப்ரெண்ட்ஸ், லாயல் பீப்புள் உங்களுக்கு இப்போது உங்களுடைய லைஃப்பில் வர வேண்டியதாக இருக்கலாம், இல்லை ஆல்ரெடி இப்போது வந்திருக்கலாம் யாராவது. நீங்கள் ரொம்ப சீக்ரெட்டாக நிறைய விஷயங்கள் ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கீங்க. எந்த விஷயமும் யாருக்கும் சொல்கிறது கிடையாது. இது உங்களுடைய ரொம்ப நாள் கனவாக கூட இருக்கலாம். ரொம்ப யோசித்து முடிவெடுத்து பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக இந்த விஷயம் உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். தேர்ட் கொஸ்டின், நீங்கள் எந்த ஒரு கொஸ்டின் நினச்சிருக்கீங்க. தேர்ட் கொஸ்டின் ஏதோ ஒன்று நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா உங்கள் மைண்டில் அந்த கொஸ்டின் உங்களுடைய ஒரு சக்ஸஸ், உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்துக்கும் சக்ஸஸ், ஏதோ சில மாறுதல் நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா அந்த விஷயத்துக்காக தான் நீங்கள் பிளான் பண்ணிகிட்ருக்கீங்க. ஏதோ ஒரு விஷயம் தேர்ட் கொஸ்டின் நினச்சிருக்கீங்க இல்லையா, அந்த கொஸ்டின் சக்ஸஸ் பண்ணுறதுக்காக ஏதோ ஒரு பிளான் நீங்கள் பண்ணிகிட்டு இருந்திருக்கிறீங்க. அந்த விஷயத்தில் மேபி டீம் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்குது. அந்த விஷயத்துக்கு நிறைய டீம் ஒர்க், ஒரு ஒரு சில பேர்கிட்ட நீங்கள் டிஸ்கஷன் அந்த விஷயமா பண்ணுற மாதிரி இருக்குது. சில லீகல் விஷயங்கள் இருக்கலாம். உங்களுக்கான ஏதோ ஒரு லாங் டைம் நீங்கள் அந்த விஷயத்துக்கு சக்ஸஸ் ஆகணும்னு சொல்லி நினச்சிட்ருக்கிற ஒரு விஷயம்.
சில பேருக்கு ரொம்ப வருஷங்களுக்கு அப்புறம் உங்களுடைய தலையெழுத்து மாற்றக்கூடிய ஒரு விஷயமா இருக்கலாம். அந்த விஷயம் சக்ஸஸ் ஆச்சுன்னா அந்த விஷயம் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம், ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். இது வரைக்கும் அந்த விஷயத்தை பற்றி நீங்கள் யார்கிட்ட ஷேர் பண்ணதும் கிடையாது. ரொம்ப சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கீங்க அந்த விஷயம். மேபி நீங்கள் வந்துட்டு செகண்ட் கொஸ்டினே திரும்ப யாரோ வந்து தேர்ட் டைம் யோசிச்சிருக்கிற மாதிரி இருக்குது. செகண்ட் நீங்கள் யோசிச்ச கொஸ்டின் தேர்ட் டைம் என்ன வருதுன்னு சொல்லி யோசிச்ச மாதிரி இருக்குது யாரோ ஒருத்தவங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நியாயம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். யாரோ உங்களுக்கு சப்போர்ட் இருக்குது. உங்களுக்கு உங்களுடைய தலையெழுத்து மாறக்கூடிய விஷயமா தான் அமையும் இது. கண்டிப்பாக சக்ஸஸ் ஒரு புதுவிதமான ஒரு சாப்டர் நீங்கள் மாற்றுறீங்க உங்கள் லைஃப்பில். நீங்கள் எதிர்பார்க்குற அந்த நியாயம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக அதில் சக்ஸஸ் ஆவீங்க. Five of Wands, Ace of Swords. அதுதான் நீங்கள் சக்ஸஸ் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. ரெண்டு ரெண்டு கன்ஃபர்மேஷன் வந்திருக்கு உங்களுக்கு, டபுள் கன்ஃபர்மேஷன்ஸ். உங்களுக்கான ஒர்க், உங்களுக்கான ஜஸ்டிஸ் எல்லாமே நீங்கள் உங்கள் கையில் எடுத்து நீங்களாக பண்ணுறது தான். Ace of Pentacles, the last judgment. உங்களுக்கான எந்த ஒரு ஒர்க், எந்த ஒரு விஷயமா நீங்கள் உங்கள் லைஃப்காக நீங்கள் முடிவெடுத்து பண்ணுறீங்களோ எல்லாமே வந்துட்டு நீங்களாக தான் பண்ணிகிட்ருக்கீங்க. எப்போவுமே வர மாதிரி தான் இருக்குது.
ஓகே, ஒரு ஷார்ட் ரீடிங் தான். எனக்கு ரீடிங்கை பண்ண வேண்டாம் தான் நினச்சேன். இருந்தாலும் ஓகே, ஒரு ஷார்ட்டாக ஒரு ரீடிங் பண்ணிடுவோம். சில பேர் எதிர்பார்த்துட்ருப்பீங்க, அதனால தான் ஒரு ஷார்ட் ரீடிங். நாளைக்கு வேறு ஒரு ரீடிங்கில் பார்க்குறேன். Okay, take care, God bless.